என்ன கேட்டாலும் அவங்க அப்பா வாங்கி இல்லை. இவங்க என்ன கேட்டாலும் அம்மா அப்பா வாங்கி தர மாட்டேங்கிறாங்க.
கிச்சனுக்குள்ளே என்னப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
இவங்களே காசை வச்சு வாங்கிட்டு வந்துடுவாங்க. இல்லாட்டி இல்லைன்னா கேரளாக்காரங்கெல்லாம் இதெல்லாம் குடிக்கலாம். குடிக்கிறதெல்லாம் வேஸ்ட் பண்ணுறாங்களே, அது என்னதான் பாவம். ஓ, வேஸ்ட் பண்ணுறாங்க. இதுக்கு பதிலாக எங்களுக்கு கொடுத்தாங்கன்னா என்ன
என்னோட அப்பா என்னையே தோசை ஊற்ற சொல்லி சொல்லி நொந்துட்டாரு. அதனால அவரே வந்து கிச்சனுக்குள்ளே வந்து தோசை ஊற்றிட்டு இருக்காங்க. என்ன தோசைப்பா போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
முட்டை தோசை.
இங்கிட்டு பார்த்து சொல்லுங்கப்பா.
முட்டை தோசை.
முட்டை தோசை. முட்டையவே காணும்.
முட்டை மாவுல கலந்துறது.
இதில் எத்தனை முட்டைப்பா ஊற்றுனீங்க?
2 முட்டை.
நேர்களே, இதில் 2 கரண்டி மாவுக்கு 2 முட்டை ஊற்றிருக்காங்க. இது யாருக்குப்பா ஊற்றிட்டு இருக்கீங்க?
எனக்கு.
எங்கள் அப்பாவுக்கா. நேர்களே, இதுதான் எங்கள் அப்பா போட்ட முட்டை தோசை. இந்த முட்டை தோசை உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. என்ன லட்சிதா பண்ற?
தாத்தா செஞ்ச சூப்பரான முட்டை தோசை சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு, வேற டபுள்.
தாத்தா போட்ட முட்டை தோசைய பேத்தி ரசிச்சு சாப்பிட்றாங்களாம்.